TAP TV நேயர்கள் அனைவருக்கும் மல்லிகார்ஜுனனின் அன்பு வணக்கங்கள். சித்ரா பௌர்ணமி தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி தான் சித்ரா பௌர்ணமி. இந்த நாளில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேச ராசியில் சூரியன் உச்சமாக கூடிய மாதம் சித்திரை மாதம். இப்போ இந்த சித்திரை மாதத்தில் சூரியன் உச்சமாக இருப்பார். அதே போல பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி அன்று சந்திரன் முழு சந்திரனாக பூர்ணிமாவாக இருப்பார். அப்ப ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம்னா, சூரியனை வந்து தந்தைக்குரிய கிரகமாகவும் சந்திரனை தாய்க்குரிய கிரகமாகவும் சொல்லுவோம். அதனால சூரியன் உச்சமாகவும் சந்திரன் முழுமையாகவும் இருக்கக்கூடிய நாள் இந்த பூமியே, இந்த பிரபஞ்சமே ஆக்கர்ஷணம் பெற்ற நாளாக, சந்திரனின் ஆக்கர்ஷணம் பெற்ற நாளாக விளங்கக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமி. அதனால என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாவற்றையுமே போக்கக்கூடிய நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி திருநாள். இந்த திருநாள்ல முக்கியமா சித்தர்கள் வழிபாடு மிகவும் முக்கியம். திருவண்ணாமலையில நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு மட்டும் பல லட்சக்கணக்கானோர் அன்னைக்கு வந்து கிரிவலம் வருவார்கள். அதனால என்ன ஆகும்னா, நம்மளுக்கு இந்த சந்திரனோட முழு ஆக்கர்ஷணமும் நம் உடல் மீது பட்டு, சந்திரனை வந்து மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அதனால மனதில் இருக்கக்கூடிய பயங்கள், கிலேசங்கள், நோய்கள், மனம் சம்பந்தமட்டமான எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை பெறலாம். அன்னைக்கு டிப்ரெஷன் சொல்லுவோம் இல்லையா, நம்ம அந்த கிரிவலம் வந்தாவே அந்த டிப்ரெஷன் எல்லாம் எங்கே போகுதுன்னு நம்மளுக்கே தெரியாதுங்க. அந்த மாதிரியான நாள் சித்ரா பௌர்ணமி திருநாள். இந்த திருநாள்ல சித்தர்களே வந்து அந்த கிரிவலம் வருவதாக, சூட்சுமமாக அந்த கிரிவலம் வருவதாக சொல்லுவாங்க. அந்த டைம்ல நாமளும் சுத்தும் பொழுது நம்மளுக்கு அந்த சித்தர்களின் அருளை பெறுவது மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய நாள் இந்த சித்ரா பௌர்ணமி திருநாள். அன்று சிவனை வழிபாடு படுவதும் மிக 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 நல்லது. அதே போல அன்று நாம யாரை வழிபடலாம் அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். அதே போல இஷ்ட தெய்வ வழிபாடுகள் எப்பயுமே நீங்க ஒண்ணு நல்லா நினைவில் வச்சுக்கோங்க, பௌர்ணமி அன்று சந்திரனோட முழு ஆகர்ஷணமும் நமக்கு கிடைக்கும். அதனால அன்னைக்கு சென்று நம்ம வீட்டிலேயே சொல்றேன், வீட்டிலேயே அன்னைக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு கும்பம் வச்சு வழிபடுவதும், எல்லா சாமி படங்களையும் துடைத்து அன்றைக்கு வந்து மிகவும் வழிபாடு வந்து வீட்டில் மிகவும் முக்கியம். அதே போல குலதெய்வ வழிபாடு அன்னைக்கு ஒரு சக்கரை பொங்கலாவது நம்ம வச்சு நம்ம குலதெய்வ வழிபாடை பண்ணுவது மிகவும் முக்கியம். அதே போல இஷ்ட தெய்வம் இருந்தால் இஷ்ட தெய்வ வழிபாடும் பௌர்ணமி அன்னைக்கு மிகவும் முக்கியம். சரிங்க சார், இதுக்கு மேல இந்த சித்ரா பௌர்ணமியில் என்ன விசேஷம் அப்படின்னா, சித்திரகுப்தன் வந்து பிறந்த நாளாக கூறக்கூடியது இந்த சித்ரா பௌர்ணமி திருநாள். சித்திரகுப்தன் நம்ம எல்லாருடைய பாவ புண்ணிய கணக்குகளையும் விருப்பு வெறுப்பின்றி சரியாக மெயின்டைன் பண்ணக்கூடியவர்கள் தான் இந்த சித்திரகுப்தன் ஆவார். இவர் வந்து யமனுக்கே கணக்கு பிள்ளையாக விளங்கக்கூடியவர்.
இவரோட கணக்கு வச்சுதான் யமதர்மன் தீர்ப்பை வழங்குவார். அப்படின்னா இவரோட கணக்கு நீங்க வந்து சாதாரணமே நம்ம ஆடிட்டர் சொல்றோம், அவரே ஒரு நல்ல பெரிய ஆடிட்டர் இருந்தா அப்பா பெரிய ஆடிட்டர்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த பிரபஞ்சத்திற்கே இந்த உலகத்திற்கே கணக்கு சொல்லக்கூடியவர்கள் சித்திரகுப்தன் பிறந்த இந்த திருநாள். இந்த சித்திரகுப்தன் பிறந்ததற்கு ஒரு சின்ன கதை இருக்குங்க. நம்ம பார்வதி தேவி அம்மா வந்து ஒரு சித்திரத்தை வந்து அழகான சித்திரத்தை வந்து பார்த்துட்டு சிவபெருமானிடம் இந்த சித்திரத்தை எனக்கு வந்து உயிர்ப்பித்து தருமாறு கேட்கிறார் இந்த பார்வதி அம்மாள். அதனால சிவபெருமான் என்ன பண்றாரு, அந்த சித்திரத்திற்கு வந்து தனது மூச்சு சுவாச காற்றால் மூச்சு காற்றால் உயிர் கொடுக்கின்றார். அந்த உயிர் கொடுத்த திருநாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி திருநாள். அப்ப சூரியனால் தோற்றுவிக்கப்பட்டவர் உயிர்ப்பிக்கப்பட்டவர் இந்த சித்திரகுப்தன். அதனால இந்த சித்திரகுப்தனை நம்ம வழிபடும் பொழுது எல்லா பாவங்களும் எல்லா சாபங்களும் நீக்குகின்றதாக ஐதீகம் உள்ளது. இதுல மேலும் என்ன அப்படின்னா, நம்ம சூட்சமமா இன்னும் உள்ளார போனோம்னா என்ன அப்படின்னா, கேது பகவானோட தேவதை தான் இந்த சித்திரகுப்தனாக சொல்லப்படுகின்றது. அதனால கேது பகவானுடைய எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடியது இந்த சித்திரகுப்தனை வழிபடும் போது கேது பகவானால் ஏற்படக்கூடிய எல்லா தோஷங்களும் தடைகளும் திருமண தடைகளும் புத்திரபாகிய தடைகளும் சத்துருக்களால் பிரச்சனைகளும் எதிரிகளினால் பிரச்சனைகளும், சத்ரு எதிரி ரெண்டுமே ஒண்ணுதுங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீரக்கூடியது இந்த வழிபாடை நம்ம மேற்கொள்ளும் பொழுது கேதுவினால் ஏற்படக்கூடிய எல்லா தடைகளையும் தோஷங்களையும் நீக்கக்கூடியதுதான் இந்த சித்ரா பௌர்ணமி திருநாள் வழிபாடு. இந்த சித்திரகுப்தனை வழிபடுவதனால் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு சித்திரை நட்சத்திரம் சந்திரன் முழுமையாக செல்கின்றார். அப்ப என்ன ஆகும், சந்திரனோட மன கிலேசம் சொல்றோம் இல்லையா, மன பயங்கள் எல்லாவற்றையுமே நீக்கி கொடுக்கும், தனம் உயரும், பாக்கியம் உயரும். எல்லா நாளும் செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை தீர்க்கக்கூடிய நாள் இந்த சித்ரா பௌர்ணமி திருநாள். அதனால இந்த சித்ரா பௌர்ணமி திருநாள்ல நம்ம சித்திரகுப்தனை வந்து எப்படிங்க சார் வழிபடலாம் அப்படின்னா, சித்திரகுப்த வழிபாடுன்னே தனியா இருக்கு. அதுக்கு ஒரு விரத முறைகள் எல்லாமே இருக்குங்க. அந்த விரத முறை மேற்கொள்பவர்கள் உப்பில்லாமல் அன்னைக்கு வந்து பால், தயிர், நெய் இந்த மாதிரி விஷயங்கள் சேர்க்காம வழிபடுவாங்க. ஆனா நாம வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்ரா அன்னம் அப்படின்னு சொல்லி படைப்பாங்க. என்னென்ன சக்கரை பொங்கல், பலவிதமான அன்னங்கள். இது கேது அப்படின்னாவே நம்மளுக்கு பலவிதமான கலர் வந்தது தான் கேது, பல வண்ண நிறங்கள் சொன்னது தான் கேது. அதனால பல வண்ண நிறங்கள் கொண்ட நாம அன்னைக்கு வந்து அன்னத்தை படைத்து நாம வேண்டுனாலவே எல்லா தோஷங்களும் சகல தோஷங்களும் விளங்கி சந்திரனால் ஆக்கர்ஷம் முழுவதும் நாம பெற்று அன்னைக்கு வளமோட வாழலாங்க. பழைய முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னாவே நம்ம சித்ரா அன்னங்கள் சேர்ந்து இல்லை அந்த வீதியில் இருக்கிற எல்லாமே சேர்ந்து கூட்டாஞ்சோறு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லா வீட்டில் ஒவ்வொரு வீட்டிலிருந்து வரப்பட்ட பலதரப்பட்ட அன்னங்களை எல்லாமே கலந்து ஒன்றாக உருட்டி அனைவருமே ஒன்றாக உட்கார்ந்து ஒவ்வொரு கவலமாக சந்திரனை பார்த்து மகிழ்ந்து சாப்பிட்ட நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி திருநாள். இன்னமும் பல ஊர்ல அந்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் இப்ப பலவித அன்னங்கள் அன்னைக்கு வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்து நம்ம மகிழ்ந்து அன்னைக்கு சந்திரனை முழுமையாக மொட்டை மாடி இருந்தால் மொட்டை மாடியில் வழிபடுங்க, இல்லைன்னா வெளியே வழிபடுங்க, உங்க கோயிலில் சென்று வழிபடுங்க, கடற்கரைக்கு சென்று வழிபடுங்க. அங்கே வந்து சந்திரன் அன்னைக்கு வந்து கிரிவலம் ரொம்ப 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 முக்கியங்க. அன்னைக்கு கிரிவலம் வந்து வழிபட்டால் ஒரு வருடத்திற்குண்டான பலன்களை அந்த ஒரு நாளில் நம்ம கிரிவலம் சுற்றி வந்த பலனை வந்து நம்ம பெற்றுவிடலாம். அதனால் அன்னைக்கு முழுமையாக சிவபெருமானையும் சித்திரகுப்தனையும் சந்திர பகவானையும் அம்மனையும் வழிபட்டு எல்லா நெய்வேத்தியங்களையும் படைத்து பலவிதமான அன்னங்களை படைத்து அதை எல்லாருக்குமே பிரசாதமாக அன்னதானமாக வழங்கி எல்லா வளங்களையும் செல்வங்களையும் பெற்று வளமோடு வாழுங்கள் என்று வாழ்த்தும் உங்கள் அன்பு நண்பன் மல்லிகார்ஜுனன். நன்றி, வணக்கம்.